இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபான். டிரம்பின் வளைகுடா அரபு நாடுகளுக்கு பயணம். ரியாத், சவூதி அரேபியா, மே பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த வாரம் சவூதி அரேபியா, கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய வளைகுடா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணம் இடம்பெயர்ந்துள்ள வர்த்தக முயற்சிகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் மேற்காசிய பிராந்தியத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரானைச் சுற்றியுள்ள நிலைமைகள் இந்த பயணத்தின் பின்னணியில் முக்கிய இடம் வகிக்கின்றன. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மற்றும் ஈரானின் அணு ஆயுத முயற்சிகள் ஆகியவை அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வருகின்றன. ஆனால் ட்ரம்ப் தனது பயணத்தில் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். இவர் பயணிக்கும் நாடுகள் அனைத்தும் ட்ரம்ப் பிராண்ட் உடைய அல்லது திட்டமிட்டுள்ள தொழில்கள் உள்ளன. பாதுகாப்பு மற்றும் இடைமுகங்கள். அமெரிக்காவின் பிராந்தியத்தில் உள்ள ஸ்ட்ராட்டஜிக் உறவுகளை உறுதி செய்யும் வகையிலும் காசா மற்றும் ஈரான் சம்பந்தமான பதற்றங்களை குறைக்கும் நோக்கத்துடனும் இந்த சுற்றுப்பயணம் அமைந்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலுக்கு பயணம் செய்யாதது அந்த நாட்டின் பாதுகாப்பு நலன்கள் ட்ரம்ப் ஆட்சியின் முன்னுரிமையில் இல்லையா என்ற சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கா ஹூதி அமைப்புகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கும் சமாதான முயற்சிகளில் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்தும் ஹூதி அமைப்புகள் இடம்பெறவில்லை என கூறப்படுகிறது. மேலும் ஈரானுடன் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் முடிவுக்கு வராத நிலையில் உள்ளன. சமீபத்திய வளர்ச்சிகள். ஈரானுடன் நடத்திய நான்கு சுற்று பேச்சுவார்த்தைகள் விஷய நிபுணர்கள் அடிப்படையில் நகர்ந்து வருகின்றன. ஈரானின் அரசியலில் உள்ள உள்நாட்டு அழுத்தங்களும் பெர்சிய கடலை அரபிய வளைகுடா என அழைக்கும் முயற்சியும் பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூதுவர்கள் மற்றும் கருத்துக்கள். அமெரிக்காவின் இஸ்ரேல் தூதுவர் மைக் ஹக்கபி டிரம்பின் பயணம் பொருளாதார முனைப்புகள் குறித்தது எனக்கடியுள்ளதாலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க உறவுகளில் வெப்பநிலை குறைந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. முடிவு. டிரம்பின் வளைகுடா பயணம் ஒன்றுபட்ட வர்த்தக மற்றும் உள்நாட்டு அவசியங்களை சமநிலை செய்யும் ஒரு முயற்சி. இருப்பினும் பிராந்திய நெருக்கடிகள் அவரை தவிர்க்க முடியாத முறையில் தேடி வருகின்றன. மூலம் ஏபி நியூஸ், மே பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முக்கிய செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. நான் உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபான்.